ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. சிம்மம் ராசிக்கான தை மாத ராசி கட்டம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே கேது பகவான் உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான தனுசிலே புதன், புதன் நின்ற நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மகரத்திலே லக்னம் மற்றும் சூரியன் உத்திராடம் நட்சத்திரத்தில் நின்று சுயசாரம் சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான கும்பம் ஏழாம் இடத்திலே சுக்கிரன் மற்றும் சனி இணைவு பெற்று நிற்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான மீனத்திலே ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலே குரு, குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலே மிதுனத்திலே செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான கடகத்திலே சந்திரன் பூரண சந்திரன் முழு ஒளியோடு நின்று புனர்பூசம் நட்சத்திரம் குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். சிம்மம் ராசிக்கான தை மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது 1, 5, 6, 7, 8, 10, 12 ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசியான சிம்மத்தின் ஒன்றாம் பாவகம், சிம்மத்தின் அதிபதியான, அதாவது உங்கள் பாவாதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மகரத்திலே நின்று சுயசாரம் வாங்கியிருக்கிறது. அதாவது உத்திராடம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சுயசாரம் வாங்கியிருப்பது ஒரு யோகம். அதாவது உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே இருந்த கடன் பிரச்சனைகள் தீரும். நோய் பிரச்சனைகள், அதாவது நோயினால் தொந்தரவு, உடல் உபாதைகள், உடலிலே தேவையில்லாத ஒரு விதமான ஒரு அழுப்பு, அது மட்டும் இல்லை உடலில் எந்த வேலை செஞ்சாலும் வேலையை செய்ய முடியல, எல்லாமே கொஞ்சம் நம்மளுக்கு முயற்சி எடுத்தாலும் அந்த வேலையை முடிக்க முடியாதவாறு ஒரு தடை தாமதம் இருந்து வந்தது. இது எல்லாமே மாறக்கூடிய அமைப்பு. எதிரிகளால் தொந்தரவு, எதிரிகளால் பிரச்சனைகள், எதிரிகளால் தேவையில்லாத வம்பு வழக்கு, இதெல்லாம் இருந்தது, எல்லாமே மாறப்போகுது. எதிரிகள் உதிரிகளாகி விடுவார்கள். எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். கனவுகள் பலிதம் ஏற்படக்கூடிய அமைப்பு.
நல்ல கனவுகள் வரும். கனவுகள் பலித்து உங்களுக்கு நல்ல யோக பலனையும் தரும். அது மட்டுமல்ல, மனோபலம் கூடும், ஆயுள் பலம் கூடும். இது மட்டுமல்லாமல் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். ஆறில் சூரியன் இருப்பதினால் உங்களுக்கு எடுத்த காரியம் மட்டுமல்ல, அரசு சார்ந்த விஷயங்களில் தொழிலில் ஈடுபடுபவர்கள், அதாவது ஒரு டெண்டர் எடுக்கிறது, அரசு சார்ந்த எந்த ஒரு வேலை எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், அரசு உத்தியோகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அனைத்திலுமே உங்களுக்கு எதிர்பாராத அளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள், லாபங்களும் கிடைக்கப்பெறும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகம் தனுசு. தனுசுன் அதிபதி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ரிஷபத்திலே. ரிஷபத்தில் நின்ற குரு பகவான் ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம். சந்திரன் நிற்பது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலே பூரண சந்திரனாக நிற்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய இடத்தினுடைய அதிபதியும் மேலும் ஐந்திலே நின்ற புதன் பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீக சம்பந்தமான அனைத்து விதத்திலுமே அனைத்து விஷயங்களிலுமே தடை தாமதம் ஏற்படும். பூர்வீகத்தின் மூலம் வரவேண்டிய அது சொத்து ஆனாலும் தடை ஏற்படும். இந்த மாதத்திலே நீங்கள் அதற்காக எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி வீணாக விழலுக்கு இறைத்த நீர் போல, அதாவது நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் அது உங்களுக்கு வெற்றியும் கிடைக்காது, அதற்கு ஒரு முடிவும் தெரியாது, தாமதப்படும். பூர்வீக சொத்தின் மூலம் வருமானம் கிடைக்க பெற்றவர்கள் அந்த வருமானமும் உங்களுக்கு பிச்சு பிச்சு சிறிது சிறிதாகத்தான் கிடைக்கும். முழுமையாக இதுவரை கிடைத்து வந்தது இந்த மாதத்திலே அது முழுமையாகவும் கிடைக்காமல் அதை ஒரு பிரயோஜனப்படுத்த முடியாமல் வந்தது தெரியாது போனது தெரியாதுங்கிற மாதிரியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். புத்திரர்களுக்கு கல்வியிலே சிறப்பு இருக்காது. புதன் ஐந்தில் நிற்பதினாலும் இந்த கல்வியிலே கொஞ்சம் மந்த நிலை ஏற்படும் இந்த காலகட்டத்திலே. அது காலத்துக்கு முன்ன இந்த தை மாதத்திலே கொஞ்சம் மந்த நிலையும் ஏற்படும். அது மட்டுமல்ல, புத்திர சேதாரம், பெண்களுக்கு புத்திர சேதாரம் என்று சொன்னால் அதாவது கருச்சிதைவு, அதைத்தான் புத்திர சேதாரம் என்று சொன்னது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே புத்திர தடை தாமதம் இருந்தவர்களுக்கு மேலும் இந்த மாதத்திலும் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படத்தான் செய்யும். பத்திரிகை துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், பேச்சை மூலதனமாக கொண்டு அதன் மூலம் வருமானம் பெறக்கூடியவர்களுக்கு அதிலுமே சில சுணக்கங்கள், சில பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை காட்டுகிறது. அடுத்தபடியாக ஆறாம் பாவகம் இயங்குகிறது. இந்த ஆறாம் பாவகம் அதிபதியான சனி, அதாவது மகரம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம். ஆறுக்குடைய சனி பகவான் ஏழில் நின்று கண்டக சனி என்ற அமைப்பை பெறுகிறது. அந்த ஏழில் நின்ற சனியுடன் சுக்கிரன் இணைவு பெற்று நிற்கிறது. அது உங்கள் ராசிக்கு 3, 10 கூடைய அதிபதி சுக்கிரன். சுக்கிரனும் இந்த சனி பகவானும் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது இந்த குருவின் சாரம் வாங்கியிருப்பதனாலும் இந்த கண்டக சனியாக இருந்தாலும் இவ்வளவு நாளும் பாதிப்பு, இந்த கண்டக சனியினால் இருந்த பாதிப்புகள் மாறும். அது எப்படின்னா, சுக்கிரன் இணைவு பெறுவதால், அந்த சுக்கிரன் அந்த இடத்துல நட்பு ஸ்தானம் பெற்று சனியுடன் இணைவு பெறுவதால், அந்த சனி சுக்கிரன் இணைவால் அந்த கண்டக சனியினுடைய பாதிப்புகள் குறையும். இந்த கலத்திரத்தினுடனே, அதாவது மனைவி கிட்ட இது வரைக்கும் ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை இல்லாமல் சண்டை சச்சரவு இருந்தது, இருவரும் பிரிந்து வாழ்ந்தது, இதெல்லாமே மாறி நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய ஒரு நல்ல பலனை தரப்போகிறது. கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிதாக தொழில் தொடங்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் இந்த மாதத்தில் நீங்கள் புதிதாக தொழில், புதிதாக வியாபாரம், புது முயற்சிகள், புதிய சிந்தனைகளை, புதிய எண்ணங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு யோக காலம். இந்த காலத்தில் அப்படி ஒரு முயற்சி எடுத்தால் அது உங்களுக்கு யோக பலன்களையும் வெற்றியையும் தரும். மேலும் வம்பு வழக்கு பிரச்சனைகள், நீங்கள் உங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்தாலும் கூட தேடி வரும். உங்களுக்கு பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் உங்களை தேடி வந்து உங்களை பிரச்சனைகளை கொண்டு போய் இழுத்து விடுவதற்கான அனைத்து வேலைகளையும் செய்யும். அப்போது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். யாருக்கிட்டனாலும் எதை வேணாலும் பேசலான்னு பேசிடாதீங்க. யார் என்ன சொன்னாலும் ஒரு நிமிடம் சிந்தித்து என்ன சொல்கிறாருன்னு உள்வாங்கிக்கிட்டு அதற்கு தகுந்த சரியான பதிலை கொடுப்பது உங்களுக்கு நல்லது. மேலும் ஏழாம் பாவகம் இயங்குது. ஆறுக்குடைய அந்த ருணரோக சத்ரு ஸ்தானம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அது அந்த ருணரோக சத்ரு, அதனால் இருந்த பாதிப்புகள் விலகி, அதாவது நோய் பிரச்சனை மாறும், கடன் பிரச்சனை தீரும், எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவு மாறும். மேலும் எட்டாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த எட்டாம் பாவகம் என்பது ஆயுள் பாவகம்னு சொல்லுவோம். இந்த ஆயுள் பாவகம் ஆயுள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆயுள் பலம் கூடும். ஆயுள் பலம் கூடுவதற்கான அமைப்புகள் உண்டு.
ஆயுள் பலம் கூடுவது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு பிரயாணத்திலே சிறு சிறு விபத்துகள், கண்டங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதாவது பிரயாணத்திலே மிகவும் கவனமாக இருக்கணும். பிரயாணத்தின் போது நீங்கள் பாட்டுக்கு கொஞ்சம் கவனச்சிதர்வு, கவனச்சிதைவு, கவனச்சிதறல்கள் ஏற்பட்டாலுமே கண்டிப்பாக கண்டங்கள் ஏற்படுவதற்கான அமைப்பை காட்டுகிறது. இப்போ பிரயாணத்தின் போதும் கவனம் இருக்கணும். சிறு சிறு காயங்கள், சிராய்ப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காரிய தடங்கள், தடை, தாமதம் இதெல்லாம் இருப்பதாக காட்டுகிறது. அப்போது இந்த எட்டாம் பாவகம் வலுவாக இயங்குவது, மேலும் எட்டிலே ராகு நிற்பதும், அந்த எட்டின் அதிபதி பத்திலே நிற்பதும், அதாவது ரிஷபத்திலே பகை பெற்று நிற்பதும் உங்களுக்கு இது மாதிரியான பாதிப்புகளை தரக்கூடிய அமைப்பையே காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த 10இன் அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழிலே நிற்கிறது. இந்த ஏழில் நிற்பதனாலே இந்த சுக்கிரன் அவருடைய யோக பலன்களை தரப்போகிறார். அதாவது தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது இந்த தொழில், உத்தியோகம், ஆட்சி அதிகாரம் மிக்க பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் உங்களுக்கு கிடைக்க பெயரும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தொழில் செய்பவர்களுக்கு தொழிலிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். மேலும் வியாபாரம் நல்ல விறுவிறுப்பாக நடைபெற்று நல்ல முன்னேற்றமும் லாபமும் விருத்தியும் ஏற்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல தொழில் அமையணும், நல்ல தொழில் இல்லையே, நல்ல தொழில் ஆரம்பிக்கணும், நல்ல வியாபாரம் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் கொண்டவர்கள் நீங்கள் தாராளமாக ஆரம்பித்து அதை செயல்படுத்துனீங்கன்னா அது நல்ல ஒரு முன்னேற்றமான பலனும் நல்ல ஒரு விருத்தியும் கிடைக்கப்பெறும். 11ஆம் பாவம் விட்டு கரெக்டாக உங்களுக்கு 12ஆம் பாவகம் இயங்குகிறது. 12ஆம் பாவகம் உங்கள் ராசிக்கு கடகம். கடகத்திலே அந்த ராசியின் அதிபதியான சந்திரன் பூரண சந்திரனாக முழு ஒளியோடு இருப்பதினால் இது அயன சயன போகஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த அயன சயன போகஸ்தானம் அப்படின்னா உங்களுக்கு போகம் என்று சொல்லக்கூடிய சுகத்தில் எந்த ஒரு குறைவும் இருக்காது. நீங்கள் இந்த கேளிக்கை, விளையாட்டு நிகழ்ச்சிகள் மற்றும் வெளியிலே நிறைய சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பை தரும்.
தூக்கமின்மையால் அவதிப்பட்டவர்கள், தூக்கமின்மையால் பாதிப்பை இதுவரைக்கும் அனுபவித்தவங்களுக்கு இப்போது நிம்மதியான தூக்கம் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அப்போது உங்களுக்கு விரயங்கள் நிறைய சுப விரயங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுப விரயம்னா வீட்டிலே இதுவரை தடை தாமதப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடைபெறுவதற்கான வாய்ப்புண்டு. இப்போ பெண்களுக்கு திருமண தடை இருந்தது, இப்போ விலகிடும். காரணம், சப்தமஸ்தானத்திலே கண்டக சனி இருந்து பாதிப்பை தந்தது, திருமண காரியங்கள் தடை ஏற்படுத்தியது. ஆனால் சுக்கிரன் இணைவு பெறுவதன் மூலம் உங்களுக்கு அந்த திருமண தடை விலகி சுப காரியத்திற்கான விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குழந்தைகளுக்கு, உங்கள் புத்திர புத்திரிகளுக்கு, மேலும் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு திருமணத்திற்காக ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு யோக பலனையும் அந்த திருமண காரியங்களும் மிகச் சிறப்பாக நடந்தேறக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையில் சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே இன்றைய தேதிப்படி திசை என்ன, புத்தி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்குண்டான பரிகாரங்களை செய்வதன் மூலம் சிறப்பான யோக பலன்களை பெற்றிடலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.